ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 18. உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழவி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். இந்த பாடல் யசோதை நந்தகோபாலன் இவர்களின் மருமகள் நப்பின்னையை எழுப்புவதாக அமைந்துள்ளது. மதநீர் பொழிகின்ற மத யானைகளை நடத்தும் திறன் கொண்டவனும் அழியாத தோள் வலிமையும் ஆற்றலும் படைத்தவன் நந்தகோபாலன். புறமுதுகு காட்டி ஓடாத எதிரிகளை வெல்லும் யானை பலம் கொண்ட தோள் வலியன் என்று நந்தகோபரின் பெருமையை ஆண்டாள் நாச்சியார் இங்கு குறிப்பிடுகிறார். நப்பின்னை யசோதை தாயின் சகோதரனான கும்பகோன் என்பவரின் மகள். இவர் தன் காளையை கண்ணன் அடக்கியதால் தன் மகளை கண்ணனுக்கு மணம் முடித்து கொடுத்தார். நப்பின்னை கண்ணனின் மனைவி. நல்ல மனம் வீசும் கூந்தலை உடைய நப்பின்னையே, நீயும் எழுந்திரு, வந்து கதவை திறந்துவிடு. நப்பின்னாய், எழுந்து வெளியே வந்து பார். தோழிகளெல்லாம் வந்து நிற்கின்றோம். கோழி அழைக்கும் ஓசை நாற்புறமும் கேட்கிறது. பல வகையான குயிலினங்கள் கூவுகின்றன. அதையும் வந்து பார். மலர்க்கரம் போன்ற விரலினை உடையவளே, உன் கணவனாகிய கண்ணனின் புகழை பாட நாங்கள் வாயிலில் நின்று கண்ணனின் நாமத்தை உரக்க பாடிக்கொண்டிருக்கிறோம். தாங்கள் தங்கள் செந்தாமரை கைகளில் உள்ள எழில் வளையல்கள் ஓசைப்படும்படி திருக்கதவுகளை திறக்க வேண்டும். தங்களுடைய திருமேனி எழிலுடன் எம்பிரானான கண்ணனையும் கண்குளிர கண்டு போற்றி பாடிட வேண்டும் என்று நப்பின்னையின் அனுமதியை வேண்டி நிற்பதாக இப்பாடலில் ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டுள்ளார். திருவெம்பாவை பாடல் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றால் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம்.
ஆண் பெண் அலி விண் மண் என எல்லாமாக இருந்து இவை எல்லாவற்றுக்கும் வேறாகி அப்பாற்பட்டு விளங்கி விண்ணவர்கள் வந்து வணங்கி வழிபடும் திரு அண்ணாமலையானின் திருவடிகளின் ஒளி பிரகாசத்தை பற்றி பாடியுள்ளார் மாணிக்க வாசகர் இப்பாடலில். திருவண்ணாமலையில் எம்பெருமான் பேரொளி பிழம்பாக இருக்கின்றான். அவன் திருவடி தாமரையில் தேவர்கள் விழுந்து வணங்கும் போது அவர்களுடைய மகுடங்களிலுள்ள இரத்தினங்களின் ஒளி ஒளி இழந்து பெருமையற்று விடுகின்றன. அவை போல இருள் நீங்கும்படி கதிரவன் எழுந்ததும் விண்மீன்கள் ஒளி இழந்து மறைந்து விட்டன. பொழுது விடிந்து விட்டது. இறைவனாகிய ஈசன் பெண் ஆண் அலி ஆகிய மூன்றும் ஆனவன். ஒளியை இவ்வுலகிற்கு தரும் சூரியனும் நிலவும் சுடர்களும் பொருந்திய வானமானவன். இவற்றுக்கு வேறாக உள்ள அனைத்தும் ஆனவன். அந்த ஈசன் நம் கண்முன்னே காட்சி தரும் நிறைந்த அமுதமாகி நின்றான். பெண்ணே, அவனுடைய திருவடிகளை பாடி மலர்கள் நிறைந்து விளங்கும் இந்த நீரிலே பாய்ந்து நாம் ஆடுவோமாக என்று இறைவன் திருவடியை புகழ்ந்து பாடியுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.